நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை எளிதாக ஜெயிக்க உதவக்கூடிய எதிரி வசிய திரவம், எதிரி வசிய எண்ணெய் தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எதிரிகளுடன் போட்டியிட்டு சண்டை போட்டுக்கொண்டு பிரச்சனைகள் எதுவும் செய்யாமல் உங்களை எதிரியாக நினைத்து பலவித துன்பங்கள் செய்யக்கூடிய அவர்களையும் எந்த பாதிப்பும் இல்லாமல் உங்களை கண்ட மாத்திரத்திலேயே ஓடச் செய்யக்கூடியது இந்த எண்ணெய். இந்த எதிரி வசிய எண்ணெய் தயார் செய்ய வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன பொருட்கள் தேவை என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரி வசிய எண்ணெய் தயார் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அஸ்வினி நட்சத்திரமும் பஞ்சமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று மட்டும் இதை செய்ய வேண்டும். இந்த நன்னாளில் வெள்ளைச்சாரணை அல்லது சிகப்புச்சாரணை இந்த இரண்டில் ஒரு மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். அதே நாளில் அவுரி செடிக்கும் இதே போல காப்பு கட்டி மஞ்சள் குங்குமம் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி செய்து உங்களால் இயன்ற ஒரு படையலை வைத்து கனி பலி கொடுத்த பிறகு இந்த இரண்டு மூலிகைகளையும் பயன்படுத்தி குளித்தைலம் எடுக்க வேண்டும். எடுத்த அந்த தைலத்துடன் சுத்தமான புனுகு, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இந்த பொருள்களையும் ஒன்றாக சேர்த்து நன்றாக கலக்கி வைக்க வேண்டும். அதன் பிறகு தம்பனம் செய்யக்கூடிய மந்திரங்களை ஒரு நாளைக்கு 1008 முறை என்ற அளவில் தொடர்ந்து 11 நாட்கள் சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியில் செல்லும் பொழுது மறுபடியும் தம்பன மந்திரங்களை 108 முறை மட்டும் சொல்லிவிட்டு உங்களுடைய உடம்பில் குறிப்பாக மார்பு, வயிற்றுப்பகுதி, கழுத்து பகுதி ஆகிய இந்த 3 பகுதிகளிலும் தடவிவிட்டு வெளியில் செல்ல வேண்டும். இவ்வாறு நீங்கள் இந்த வசிய எண்ணெயை தடவிக்கொண்டு செல்லும் பொழுது உங்களை பார்க்கக்கூடிய எதிரிகள் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் பார்த்த மாத்திரத்திலேயே உங்களை கண்டு ஒதுங்கி போய்விடுவார்கள். எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டார்கள். அவர்களால் இதுநாள் வரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் இனி வராமல் இருக்கும். பழைய எதிரிகளாக இருந்தாலும் புதிய எதிரிகளாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அலுவலகங்கள் மற்றும் வீடுகளில் இருக்கக்கூடிய எதிரிகளாக இருந்தாலும் உறவினர்களில் இருக்கக்கூடிய எதிரிகளாக இருந்தாலும் இந்த எதிரி வசிய எண்ணெயை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு இந்த எண்ணெயை பயன்படுத்திய பிறகு எதிரிகளால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நாம் நமது காணொலியில் சொல்லியுள்ள முறைகளை பயன்படுத்தி இந்த எண்ணெய் தயார் செய்ய வாய்ப்புள்ள நபர்கள் தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். எதிரி வசிய எண்ணெய் தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் இந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். எதிரிகளுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத இந்த முறையை பயன்படுத்துவதனால் உங்களுக்கும் எந்த விதமான சாபமும் ஏற்படாது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.